அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலை அடுத்த செட் ஆஃப் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போட notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இப்போ அந்த group of question, set of questions வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எம்ஹெச்சிக்கான ஆன்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா nine four double eight one five two three five one அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அந்த கிளாஸில் எப்படி ஜாயின் பண்ணுறான்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. இப்போ வந்து அந்த கொஷின்ஸ் பார்க்கலாம். என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா தேசியம், காந்திய காலகட்டம். ஃபஸ்ட் கொஷின் வந்து காந்தி பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. டேஷாம் ஆண்டு காந்தி வழக்கறிஞர் பட்டம் பெற்றார் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஜான் ரஸ்கின் எழுதிய புத்தகம் சட்ட மறுப்பு. காந்தியடிகள் டால்ஸ்டாய் பண்ணையை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. காந்தியடிகள் பினிக்ஸ் குடியிருப்பை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. ஒப்பந்த தொழிலாளர்கள் மீதான தலைவரி டேஷ் ஒப்பந்தத்தின்படி ரத்து செய்யப்பட்டது ஸ்மட்ஸ் காந்தி. டேஷ் கருப்பு சட்டம் என அழைக்கப்படும் சட்டம் ரவுலட் சட்டம். ரவுலட் சட்டம் கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. முதலாம் உலகப்போர் முடிவுக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஒத்துழையாமை இயக்கம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. வரிகொடா இயக்கம் டேஷ் ஆண்டு நடை நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்திய அரசு சட்டம் டேஷ் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஒப் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. தண்டி யாத்திரை தொடங்க தொடங்கிய இடம் சபர்மதி ஆசிரமம். முதலாம் வனச்சட்டம் நிறைவேற்றிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்து. முதலாம் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. மூன்றாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. கோயில் நுழைவு நாள் கொண்ட நாள் கொண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று. ரஷ்ய புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இந்திய அரசு சட்டம் அமல்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. தில்லிக்கு புறப்பட்ட இந்த முழக்கத்தை வெளியிட்டவர் சுபாஷ் சந்திரபோஸ். வேவல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அவ்வளோதான் இன்றைக்கி உள்ள செட் ஆஃப் கொஷின்ஸு. தொடர்ந்து நம்ம வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.